வியாபாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் வியாபாரத்திலிருந்து எப்படி இருக்குது? வியாபாரம் செய்கிறது நல்ல பெயரோட கிடையாது. வியாபாரம் செய்து நல்ல ஒரு ஒரு அவன்கிட்ட போய் பொருள் வாங்காத அப்படிங்கிறாங்க. அவன்கிட்ட பொருள் வந்து உண்மையா இருக்காது, சுத்தமா இருக்காது, தரமா இருக்காது, அதுல ஏமாற்று வேலை இருக்கும், மோசடி இருக்கும்னு என்ன செய்ய பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இதுல எல்லாம் இஸ்லாத்துல முழுமையா நம்ம நுழைய வேண்டி இருக்குது. இதுல எல்லாம் என்ன செய்யணும்? நாம பேசுற வார்த்தைகள்ல, வியாபாரத்துல சொல்லக்கூடிய உண்மையான வார்த்தைகள்ல என்ன வேண்டி இருக்குது? நேர்மை வேண்டி இருக்குது. அதுல பொய் இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த வியாபாரத்துல நம்மள்ட்ட உண்மை இல்லைன்னு சொன்னா, நாம கொடுக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள் நாம விற்கிறோம்னு வைங்க, உணவுப் பொருளை விற்கிறோம் அல்லது ஒரு துணியை விற்கிறோம். அந்த துணியை விற்கும் பொழுது அதுல குறைகள் இருக்குது. என்ன செய்யணும்? குறை இருந்துச்சுன்னா விற்காம விட்டுருதா? குறை இருந்துச்சுன்னா அதை சொல்லணும். பழைய பொருளை கூட ஒரு ஆள் வித்துக்கலாம். மார்க்கத்துல இஸ்லாத்துல பழைய பொருளை விற்பதற்கு கூட தடை கிடையாது. நம்ம பயன்படுத்திட்டோம் ஒரு சட்டையை, ஒரு வேஷ்டிய, ஒரு தொப்பிய நம்ம பயன்படுத்திட்டோம், விற்கணும்னு ஆசைப்படுறோம். இதை விற்கலாமா கூடாதா? தாராளமா விற்கலாம். என்ன சொல்லி விற்கணும்? நான் பயன்படுத்திட்டேன்பா, நான் இவ்வளவு காசுக்கு உனக்கு தாரேன். இல்ல புது பொருளை விற்க போறோம், நாம யார்கிட்டையும் ஏமாந்து வந்துட்டோம். துணியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும் பொழுது அல்லது ஏதோ பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும் பொழுது நம்ம எவன்கிட்டே ஏமாந்துட்டோம், அதை கொண்டு வந்து மூடி மறைச்சு தள்ளிடக்கூடாது. என்ன செய்யணும்? இதுல அங்கே ஓட்டை இருக்கு, அந்த சட்டையில, அந்த ட்ரெஸ்ஸில், அந்த சேலையில அதுல ஓட்டை இருக்கு. பழைய சேலையை விற்கிறது பார்த்துருக்கிறீங்களா? பழைய சேலையை விற்கிறாங்க. விற்கிறது தப்பு இல்லை, தாராளமாக விற்றுக்கொள்ளலாம், மார்க்கத்தில் தடை கிடையாது. சொல்லணும் அதை பத்தி, இது பழைய துணி தான், இந்த உடுப்பு என்னது? பழைய உடுப்பு. 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு நீங்க போத்தீஸ் இங்கெல்லாம் போனீங்கன்னு வைங்க, அந்த துணிமணிகளை ஜக்காத்து துணின்னு சொல்லி போட்டிருப்பான். எல்லா துணியுமான்னு தெரியல, ஆனா அதிகப்படியாக பழைய சேலைகள்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், விற்கக்கூடியவர்கள்ட்டே கேட்டிருக்கோம். இது அப்படியான துணிகளை தான் இவங்க என்ன செய்யறாங்க, ஜக்காத்து துணின்னு என்ன செய்யறான், ரமலான் மாதங்கள்ல விற்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பழைய துணிகளை விற்கும் பொழுது விற்கிறதுக்கு தடையான்னு கேட்டா விற்கிறதுக்கு தடை கிடையாது. அதை புதுசுன்னு சொல்லி விற்கிறோமே, இது புதுசு, இது பயன்படுத்தவே இல்லை, இதை வந்து நாங்க வந்து இதுல எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி விற்கிறோம்ல, இதுக்கு மார்க்கத்துல தடை இருக்கு. இன்னைக்கு சமூகத்துல என்ன தெரியுமா ட்ரெண்ட் ஆயிருக்குது? இன்னைக்கு சமூகத்துல இருக்கக்கூடிய மோசமான ஒரு பழக்கம், சமூகத்துல வேகமா பரவி வரக்கூடிய பழக்கம் என்ன தெரியுமா? ஆன்லைன்ல ஆர்டர் போடுவாங்க. என்ன செய்வாங்க? ஆன்லைன்ல ஆர்டர் போடுவாங்க. அந்த பொருளை வாங்கி பயன்படுத்திட்டு அப்படியே ரிட்டர்ன் போட்டுறது. அது நீங்க ஆன்லைன்ல வாங்கி பழகி இருந்தா தெரியும். நம்ம நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன், வாங்குறது, அதை பயன்படுத்துறது, அதை அப்படியே ரிட்டர்ன் போடுறது. எப்படி அவர் மோசடி செய்யக்கூடாதோ அதே மாதிரி நானும் மோசடி செய்யக்கூடாது. ஒரு பொருளை நான் பயன்படுத்தக்கூடாதுல்ல, ஒருத்தர்ட்ட வாங்குறேன், செக் பண்ணி பார்க்கலாம், இது நல்லா இருக்கா, தரமா இருக்கா, குவாலிட்டி இல்லை, நீ சொன்ன மாதிரி இல்லைன்னா ரிட்டர்ன் போட்டுக்கோ, பிரச்சனை இல்லை. வாங்கி பயன்படுத்திட்டு எதுக்கு அதை ரிட்டர்ன் கொடுக்கணும்? அப்ப இது பெரிய மோசடி. இது நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய மோசடி.
இந்த வேலை இன்னைக்கு சமூகத்துல நடக்குது. நல்ல இந்த மாதிரி ஸ்டாண்டை வாங்குறது, அதை வாங்கிட்டு என்ன செய்யறது, ரெண்டு பயானுக்கு பயன்படுத்திட்டு அவர் நன்மை செய்யறாராம், ரெண்டு பயானுக்கு பயன்படுத்திட்டு ரிட்டர்ன் போடுறது. நான் மிகப்படுத்தியே சொல்லலை, நீங்க சமூகத்துல கேட்டு பாருங்க. வாங்கிட்டு ரிட்டர்ன் போடக்கூடிய மக்களை இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம் சமூகத்துல? நீ போத்தி சாரம் கோயில போய் வாங்கிட்டு ரிட்டர்ன் போட்டா மூஞ்சில விட்டு எறிஞ்சிருவான். நீ யூஸ் பண்ணியிருக்கேம்மா, ஒரு அயன் பண்ணி கொண்டு போய் நீ ஏமாற்ற முடியாது. அவ்வளவு மோசடிக்காரனே அவன் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கான். இவன் என்ன செய்யறான், இவன் எங்கேயோ இருந்து போடுறான். இந்த ஆன்லைன் வியாபாரங்கிறதே இந்த அங்க எங்க இருந்து எதாவது செஞ்சு முன்னேறிடுவோமான ஒரு 5-6 பேர் சேர்ந்து என்ன செய்வான், அமேசான்ல சேருவான். அமேசான்காரன் என்ன செய்வான், அவன் போடுற ஆர்டரை இங்க இருந்து வாங்கி அங்க கொடுப்பான். அவனுக்கு நஷ்டம் கிடையாது. கீழே இருந்து ஒருத்தன் வியாபாரம் பார்க்கிறானே அவனுக்கு நஷ்டம். அவன் அப்பாவியா இருப்பான், அவனுக்கு அதுல ஏதாவது லாபம் கிடைக்குதான்னு பார்ப்பான். அப்ப அந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர்வழிகளை எல்லாம் நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதுல முஸ்லீம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு செயல்களை செய்யக்கூடியவர்கள் இஸ்லாத்துல முழுமையா நுழைப்பா. இதனால சமூகத்துக்கு கெட்ட பேரு, இதனால உன் குடும்பத்துக்கு கெட்ட பேருன்னு என்ன செய்யணும், அறிவுறுத்த வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, மோசடி வியாபாரத்தை கண்டிக்கிறார்கள். ஒரு பொருள்ல குறை இருக்குதா, அதை சொல்லி விற்பனை செய்யுங்க. டேட் எக்ஸ்பைரி ஆக போகுது, பிஸ்கட் பாக்கெட்டு, அதை சொல்லாமலே விற்பனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். சில கடைகள்ல என்ன செய்யறான், அந்த டேட்டை அழிச்சிட்டு, அழிக்கிறதுக்கு ஒரு தின்னர் வச்சிருக்கிறான், அழிச்சிட்டு புதுசா டேட்டை பஞ்ச் பண்றான், புதுசா டேட்டை குத்துறான். அதை தின்னு செத்து போயிட்டானா யார் பதில் சொல்றது? மோசடி தானே. ஒரு முஸ்லீம் அதை செய்யக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, மோசடி வியாபாரத்தில், மோசடி விற்பனையில், பொய் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன செய்து அதை கடுமையாக எச்சரிக்கிறது. அப்போ மோசடி வியாபாரம் என்பது, மோசடியாக விற்பது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பகிரங்கமாகவே அதை தடை செய்தார்கள். ஒரு பஜாரு, மதீனா நகரத்தில் ஒரு பஜாரு, அந்த பஜாருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போறாங்க. அங்க எல்லாரும் தங்களுடைய பொருட்களை வைத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மதீனா நகரத்தில் உள்ள ஒரு பஜார், எல்லா தோழர்களும் கடைகளை வச்சிருக்கிறாங்க. அந்த கடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்கவுங்க பொருட்களை வச்சு என்ன செய்யறாங்க, விற்பனை செய்யறாங்க. அப்போ ஒரு தோழர் என்ன செய்யறாருன்னா கோதுமையை குமிச்சு வச்சிருக்கிறாரு. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கோதுமையை பார்க்கறாங்க, வெளியில காய்ந்த நிலையில இருக்குது, உள்ள கை விட்டாங்கன்னா உள்ள ஈரமா இருக்குது. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தோழரை கண்டிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க அந்த ஈரப்பதத்தை வெளியே வச்சு விற்பனை செய்ய வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. உடனே கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு அல்லாஹ்வுடைய தூதரே, அதுல நனைஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? மோசடி செய்யக்கூடியவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்கிறார்கள். அப்போ மோசடி செய்து நம்ம வியாபாரம் செஞ்சோம்னு சொன்னா லாபத்தை எவ்வளவு நாளும் சொல்லி வியாபாரம் செஞ்சுக்கிடலாம், லாபம் நான் இவ்வளவுதான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், விற்பனை செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு பொருள்ல குறை இருக்கும், ஒரு பொருள்ல வந்து அதுல தரம் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த பொருளை குறித்த அறிவுரையை அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு தான் என்ன செய்யணும், விற்பனை செய்யணும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல மிக மிக கவனமாக இருந்தார்கள் என்பதையும் நாம் என்ன செய்கிறோம், ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அந்த வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்துல ஹராமான பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது என்கிறார்கள். இஸ்லாத்துல முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்றால் இதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையில சரி பண்ணணும். வியாபாரம் செய்யும் பொழுது நாம ஒருத்தர் போய் வேலை பார்த்துட்டு இருப்போம். அங்க முதலாளி சொல்லுவாரு, அதை காமிக்காத, அந்த குறையை காமிக்காத, நீ விற்பனை செய்ய அப்படின்பாரு. நாம என்ன செய்யணும், அது செய்ய முடியாதுன்னு சொல்லணும். முஸ்லீமா இருந்தா என்ன செய்யணும், நான் அப்படி ஹராமான வேலையை செய்ய மாட்டேன், ஹலாலாகத்தான் நான் பண்ணுவேன், அப்படி வேலை போனா போயிட்டு போகுது, அல்லாஹ் அதை விட சிறந்த வேலையை தருவான். அல்லாஹ் என்ன செய்வான், அதை விட சிறந்த வேலையை கொடுப்பான். அப்ப இந்த இடத்துல நாம என்ன செய்யக்கூடாது, அவருக்கு தலையாட்டிட்டு சம்பளத்துக்கு, மாச சம்பளத்துக்கு தலையாட்டிட்டு நம்மளை நாமளே என்ன செய்யக்கூடாது, பாவியாக்கி விடக்கூடாது. நிறைய பேர் கடை வைத்திருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். டீ கடை வியாபாரம் பார்க்கிறாங்க, பலசர கடை வியாபாரம் பார்க்கிறாங்க. அதுல கூட இருக்கக்கூடிய ஹராமான பொருள் என்ன தெரியுமா? பலசர கடை ஹராம் இல்ல, சாயா கடை ஹராம் இல்ல, கூட இருக்கக்கூடிய பீடி சிகரெட் ஹராமு. பீடி சிகரெட்டை விற்பனை செய்து கொண்டே அவர்கள் இந்த வியாபாரத்தை பார்க்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். பீடி சிகரெட் இல்லாம பல இடங்கள்ல டீ கடை கிடையாது. பீடி என்ன சொல்றாங்கன்னா, பீடி சிகரெட் குடிக்கிறது அதிகமானவர்கள் டீ குடிக்க வராங்க, இதனால எனக்கு அந்த வியாபாரம் பாதிக்கப்படும் என்கிறார்கள். அப்ப இது என்ன வியாபாரம்? இது மார்க்கத்தில் அனுமதியா? இந்த வியாபாரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த வியாபாரமா? அப்ப இது ஹராமான வியாபாரம் தான். பீடி சிகரெட்டை நம்ம என்ன செய்ய முடியாது, இன்னைக்கு இல்ல என்னைக்கும் விற்பனை செய்ய முடியாது. அது ஹராம் தான், அது போதை தரக்கூடியது தான். குல்லு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு போதை தரக்கூடிய பொருளும் ஹராமானது. மதுவை விட ஹராம் எதுன்னு கேட்டீங்கன்னா பீடி சிகரெட்டு தான். மது குடிக்கிறவனுக்கு தான் கேடு. பீடி சிகரெட் எப்படி தெரியுமா, அங்க சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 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 100 மீட்டர் அளவுக்கு யாரெல்லாம் இருப்பார்களோ அத்துணை பேருக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். அத்தனை பேருக்கும் கேன்சருடைய அறிகுறியை ஏற்படுத்தும். அவ்வளவு மோசமான ஒரு வியாபாரத்தை கடையில வைத்து செய்யக்கூடிய சூழலை நாம் இன்றைக்கு முஸ்லிம்களுடைய கடைகள்ல பார்க்கிறோம். அப்ப அதை தூக்கி எறிஞ்சிட்டு இஸ்லாத்துக்குள்ள முழுமையா வா அப்படிங்கிறோம். தொழுதா போதாது, நோன்பு வச்சா போதாது, தொப்பி தாடி வச்சா போதாது, ஜுப்பா போட்டா போதாது. நீ செய்ய வேண்டியது என்ன? உன் கடையில பீடி சிகரெட் விற்கிறிய, தூக்கி தூர போடு, அது ஹராம். எது ஹராமோ அதை செய்யக்கூடாது. ஒரு முஸ்லீம் எது ஹராமான வியாபாரமோ அதை தூக்கி எறியணும். அப்ப இப்படி ஒவ்வொரு விஷயமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்கள்ல ஹராம் நிறைஞ்சு கிடக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கிடலாம். எவ்வளவு விஷயத்துல நம்ம இஸ்லாத்துக்குள்ள வர வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து.